Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal.
நம்ம இன்னைக்கு ரூபிமா சமையலில் மீன் பிரியாணி செய்ய போகிறோம். கொடுவா மீனில் மீனை வந்து உருண்டைகளாக பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டான டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரியாணி. மீனில் பல விதங்களில் வந்து நம்ம பிரியாணி செய்யலாம். ஏற்கனவே வாழை மீன் பிரியாணி செஞ்சு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், வேணுன்றவங்க போய் பாருங்கள். இந்த பிரியாணி ரூபி தான் செய்ய போகிறாங்க. நான் சும்மா இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான் கொடுக்குறேன். கொடுவா மீன் நல்ல ஒரு பெரிய மீன் கிடச்சிது. அதை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சதையை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறோம். அதில் இருக்கிற முள்ளெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டோம். வெறும் சதைகளை மட்டும் துண்டு துண்டாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போது இந்த மீனை உருண்டைகளாக பண்ணுறதுக்காக நம்ம அந்த துண்டுகளை மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். பல்ஸ் மோடு வச்சு அரைச்சா போதும். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் லைட்டாக அரைச்சா போதும், ரொம்ப கூழாக்கிடக்கூடாது.
சரி, ஒரு டீஸ்பூன்,
அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரூபிமா கண்டினியூ பண்ணுவாங்க.
1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள். எப்பவுமே மீன், நண்டு, எறா பிரியாணிக்கெலாம் சோம்பு சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன், லெமனு ஒரு 1/4 பாகம் லெமன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். வெங்காயம்லாம் சேர்த்தா தண்ணி நிறைய கோத்துக்கின மாதிரி ஆகிடும். லெமனே கொஞ்சமாக தான் போடணும். அந்த பீஸெல்லாம் எடுத்து முள்ளே இல்லாமல் வெறும் உள்ளே இருக்கிற சதை மட்டும் மேலே ஃபுல்லாக அந்த தோல் பகுதியெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்து வச்சுருக்குறேங்க. இது ஒரு 15 நிமிஷமாச்சும் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஏன்னா இதில் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் நான் பெப்பர் சேர்த்துக்கிறேன், அதை மறந்துட்டேன். 1/4 டீஸ்பூன். சின்ன பிசிறு முள்ளு கூட இதில் இல்லை. உள்ளே இருக்கிற சதைகளை மட்டும் கறி பீஸ் மாதிரி எடுத்து வச்சுருந்தேங்க. நல்லா ஒரு கறி பீஸ் மாதிரி இருந்தது. அதை வந்து அப்படியே கோலா உருண்டை மாதிரி பண்ணிட்டு பிரியாணி செய்யலான்னு ஒரு மைண்ட் ஆச்சு. அதனால் அந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ மீன் உருண்டைகளை செய்யறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன்.
எண்ணெய் இப்போது மிதமான சூடில் இருக்கட்டும். இந்த மீன் உருண்டைகளை ஒவ்வொன்றா அப்படி சேர்த்துடலாம். இதில் கார்ன்ஃப்ளவரோ அரிசி மாவோ வெங்காயம் எதுவுமே சேர்க்கல. நம்ம மீன் துண்டுகளை எடுத்து எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். நல்ல நெய் மாதிரி போகும் சாப்பிடும் போது, வெண்ணெய் மாதிரி போகும் வழுக்கின். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக. நாங்கள் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக காரம் கம்மியாக போட்டு செஞ்சுருக்குறோங்க. நீங்கள் இன்னும் அதிகமான காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மசாலாவை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெயில் நல்லா போட்டு பொரித்து எடுத்து செய்யலாம். நான் வந்து கம்மியான எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி செய்கிறேன். நல்லா வேகட்டும்.
மீடியம்லேயே இருக்கும்.
ஆமாம், ரொம்ப ஹெவியாக வைக்க வேண்டாம், மீடியம்லேயே இருக்கட்டும். வடிக்காதீங்க வடிக்காதீங்க. நல்லா மீன் உருண்டை பிரியாணி செய்யறதுக்கு 3 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு எங்கள் வீட்டில் விளைஞ்ச புதினா நல்லா மணமாக இருக்குது ஒரு கைப்பிடி, ஒரு 4 லவங்கம், 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, ஜாதி பத்திரி, ஒரு சின்ன பீஸு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு மீன் உருண்டை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம்.
மீன் கறி பிரியாணி.
மீன் கறி பிரியாணியா? ஓரங்களெல்லாம் வெள்ளையாக இருக்கிறது வந்து கொழுப்பு தான், அது வேகலன்னு அது நம்ம பிரியாணி செய்யும் போது ரெடி ஆகிடும். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். நம்ம இப்போ 1/2 கிலோ பிரியாணி தான் செய்ய போகிறோம். நான் இதில் 50 ml எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம்.
கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா அதை நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது கூடவே தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக மூடி போட்டு வச்சிருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இந்த மீன் பிரியாணி செய்கிற மெத்தடே தான். இப்போ நான் மீன் பொரிச்சேன்ல, அந்த எண்ணெய் ஒரு 50 இருக்கும், அதை சேர்த்துக்கிறதுல. அரை டீஸ்பூன் ரெட் சில்லி, வெறும் ரெட் சில்லி, பிரியாணி மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். நல்லா ஒரு கலர். எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் சேர்த்தோம்னா நல்லா ஒரு கலர் வந்துடும். நம்ம ஏற்கனவே பட்டை லவங்கெல்லாம் போட்டிருக்கோம், அதனால அரை டீஸ்பூன் நம்மளுக்கு அந்த வாசனை மசாலா போட்டால் போதும், பிரியாணி மசாலா. இப்போது நம்மளுக்கு அரை கிலோ பிரியாணிக்கு தேவையான அளவு தயிர் விட்டுக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் விட்டுக்கிறேன்.
இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 1.75 எடுக்கணும். நம்ம சாதாரணமாகவே சீரக சம்பா அரிசி எடுத்தால் 1.75 எடுக்கணும். நான் பெரிய அடுப்பில் வச்சிருக்கிறதுனால 2 எடுக்கிறேன். 1க்கு 2 எடுக்கிறேன். 4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். இதில் கால் பாகம் லெமன் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு புளிப்பு காரம்லாம் பார்த்துக்கணும். எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. உப்பு ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். நல்லா கொதி வந்த உடனே மீடியமில் வச்சிடணுங்க. மீடியமில் வச்சு இந்த மாதிரி சாதா மூடியை நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம மூடியை திறந்து ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். சீரக சம்பாவை நம்ம இந்த மாதிரி கலர்றதுனால அரிசி உடஞ்சிரும்ன்ற பயம் வேண்டாம். இப்போ பாருங்க, தண்ணிலாம் சுண்டிடுச்சு, ரைஸ் மட்டும்தான் தெரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மீன் உருண்டைகளை சேர்த்துடலாம். ஒவ்வொரு கரண்டியும் இந்த மாதிரி கிளறிட்டு அந்த மீன் உருண்டையை போட்டுட்டு மூடிடலாம். புதையில ஒளிச்சு வைக்கிற மாதிரி இருக்கு. சரி, ஓகே. பாருங்க, நம்மளுக்கு நல்லா தண்ணிலாம் நல்லா சுண்டிருச்சு.
இந்த ஸ்டேஜில் மேலே நெய் வேணும்னா நெய் விட்டுக்கலாம். நான் நெய் சேர்க்கலங்க. இப்போது மூடி போட்டுடலாம். பெல்ட்டு போட்டிருக்கேன். பெல்ட்டு போட்டு குக்கர் மூடியை போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு விசில் போடாமல் அப்படியே விட்டுடலாம். சிம்மில் வச்சுருக்கேன். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு விசில போட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு மீன் பிரியாணி, மீன் உருண்டை பிரியாணி ரெடி. பாருங்க, வாசனையா இருக்கா? பக்கத்துல என் பொண்ணு நின்று ஓ வான்ற வாசனையை பார்த்தேன். சாப்பிடமே வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மீனும் கூட நல்லா சாஃப்டாக மீன் எப்படி வெந்திருக்குமோ அதே மாதிரி இந்த உருண்டைகளும் வெந்திருக்கு. நான் இன்னும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். சாப்பாடும் நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது சீரக சம்பா அரிசியில் செஞ்சது. பாருங்கள், மீன் உருண்டையை பாருங்கள், நான் பிரித்து காட்டுறேன். எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மீன் எப்படி வெந்திருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் ரூபிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.